வணக்கம். Red News விரைவுச் செய்திகள். மல்லியக்கரை காவல் நிலையத்தில் கட்டப்பஞ்சாயத்து மற்றும் பெண்களிடம் அத்துமீறல். ஆகஸ்ட் 19. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் மல்லியக்கரை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கருத்துராஜபாளையத்தைச் சேர்ந்த அழகப்பன் மகன் தியாகராஜன் என்பவரின் நிலத்தை ஏழுமலை மகன் முத்து ஆக்கிரமித்து வருவதாக கூறப்படுகிறது. சர்வேயர் மூலம் அளவீடு செய்து கல் நடப்பட்டு உள்ளது. தியாகராஜனுக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரப்பு செய்தவர் புகார் கொடுத்ததாக மல்லியக்கரை காவல் நிலைய சிறப்பாய்வாளர் கென்னடி மற்றும் தலைமை காவலர் அசோக் ஆகியோர் தியாகராஜன் வீட்டில் உள்ள பெண்களிடம் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மிரட்டியதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. மேலும் தியாகராஜன் மருமகள் தெரிவித்ததாவது: பெண் காவலர்கள் இல்லாமல் ஆண் காவலர்கள் வீட்டிற்கு வந்து பெண்களிடம் வம்பு செய்கின்றனர் எனக் கூறியுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் காவல்துறை மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை சீர் குலைக்க கூடியதாக உள்ளதால், மாவட்ட காவல்கண்காணிப்பாளர் உடனடியாக விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்துகின்றனர். Red News செய்தியாளர் ஆத்தூர் நேருஜி.
பொம்பளைங்கிட்ட வந்து நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்கப்பா?
சம்மன் தான் கொடுக்க வந்தோம்.
கிடையாது, ஆள் இல்ல, எங்க பையன் இல்ல. பையன் வந்தாதான் நாங்க கையெழுத்து போடுவோம். எந்த கையெழுத்து நாங்க யார்கிட்டயும் போட மாட்டோம்.
ஐயா, நீங்க எதுவா வந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க.
எதுவுமே நாங்க சொல்லல.
ரைட்டா?
நாளைக்கு பேசிக்கிறேன் சார் நானு.
உங்களுக்கு வந்து சம்மன் கொடுக்கணும்.
பையன் வந்து பேசிக்கிறேன்.
ஸ்டேஷன்ல கொடுக்குறாங்க.
எல்லாம் சொல்லியாச்சு.
இல்ல, நான் வாங்க மாட்டோம்.
பரவாயில்ல, அவர் ஏன் உங்களை திரும்ப திரும்ப அனுப்புறாங்க நான் கேக்குறேன். அதான் அவர்தான்.